Hello friends, welcome to Kollywood Talkies. Nineties கிட்ஸுக்கு பொழுதுபோக்கு மற்றும் நண்பர்கள் யாருன்னு கேட்டா தாத்தா பாட்டின்னு தான் சொல்லுவாங்க. தாத்தா மடியில் இருந்து கதை கேட்காத குழந்தைகளே இருக்காது. பாட்டியின் கைப்பிடித்து மிட்டாய் வாங்கி வந்த குழந்தைகள் தான் நாம். தாத்தாக்களின் சைக்கிளிலோ ஸ்கூட்டரிலோ முன்னால் நின்று கொண்டு சென்ற ஒடியர்கள் இங்கு அதிகம். தாத்தா பாட்டிகளும் வீட்டில் இருக்கும் பேரன்கள் மீது உயிரையே வைத்திருப்பார்கள். ஆனால் இதையெல்லாம் நம் தலைமுறையும் இந்த தலைமுறையும் அனுபவிக்கிறது. அடுத்த தலைமுறைக்கு இதெல்லாம் கிடைக்குமோ என்று கேள்வியே எழுந்துள்ளது. காரணம், இன்று கூட்டு குடும்ப உறவையே சிதைத்து விட்டோம். கணவன் மனைவியை தாண்டி தாத்தா பாட்டிகளை பலரும் முதியோர் இல்லத்தில் தான் சேர்த்து விடுகின்றன. இன்னொரு புறத்தில் இன்று கம்ப்யூட்டர் உலகம் ஆகிவிட்டது. இன்றுள்ள குழந்தைகள் செல்போன் மற்றும் லேப்டாப்பை தான் உலகம் என்று நினைக்கின்றன. இதனாலும் தாத்தா பாட்டியின் மடியில் கிடந்து விளையாடும் வாய்ப்பை தவற விடுகின்றன. ஆனால் இன்றும் கூட்டு குடும்ப உறவை கச்சிதமாக பேணும் குடும்பங்களும் உண்டு. இதோ இந்த வீடும் அப்படிதான். யார் எங்கே என்ன வேலையாக இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை என வந்துவிட்டால் குடும்பமாக சேர்ந்திருந்து சாப்பிட்டு விடுவார்கள். இதோ இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமையில் நண்டு குழம்பு வைத்து குடும்பத்தோடு அமர்ந்து டேபிள் முழுவதும் இலை போட்டு இருபது பேருக்கு மேல் கூட்டு குடும்பமாக ஒரே நேரத்தில் சாப்பிடுகின்றன. மலேசியாவை சேர்ந்த இந்த குடும்பத்தின் இந்த செயல் இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. இப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்க கொடுத்துதான் வைத்திருக்கணும் என நெட்டிசன்கள் பலரும் கமெண்ட் செய்து வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இப்பதான் முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா kollywoodtalkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்கும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you friends.